யாரை மாற்ற வேண்டும் முதலில்? உங்களுக்காகவே ஒரு கதை. இந்த உலகத்தை மாத்துறதா இல்ல உங்களை மாத்துறதா? சில நேரங்கள்ல இந்த உலகத்தை மாத்துறதை விட உங்களை மாத்துறதே போதுமானதா இருக்கும். இதை விளக்குற மாதிரி ஒரு கதையை இப்ப தெரிஞ்சுப்போமா? அந்த காலத்து ராஜா ஒருத்தர் தன்னோட நாடு முழுவதையும் நடந்து போய் சுத்தி பார்க்கணும்னு நினைச்சார். காடு, மலை, கல்லு, முள்ளு இப்படிப்பட்ட பாதையில நாடு முழுவதும் நடந்து போனார் அவர். அப்படி நடந்து போனதுல அவருடைய கால்கள் எல்லாம் காயம் பட்டுடுச்சு. அதனால அவருக்கு வலியும் வேதனையும் உண்டாயிடுச்சு. ராஜா யோசிச்சார், இனிமே தான் போற பாதை எல்லாமும் தோளாலான கம்பளத்தை விரிச்சு வச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு ஆணையை போட்டார். எவ்வளவு தூரத்துக்கு அப்படி தோளாலான கம்பளத்தை விரிக்க முடியும் சொல்லுங்க? அதுக்காக எத்தனை விலங்குகளை வேட்டையாட முடியும் சொல்லுங்க? அப்படி நாட்டுல வேட்டையாடுனா ஏதாவது விலங்குகள் மிச்சம் இருக்குமா என்ன? ஆனா ஆணையை போட்டது ராஜாவாச்சே, அதை எப்படி மாத்த முடியும்? இதை எப்படி இந்த ராஜாவுக்கு புரியும்படி எடுத்து சொல்ல முடியும்? எல்லா அமைச்சர்களும் யோசிச்சாங்க. எல்லாருக்கும் பயமா இருந்துச்சு. எல்லாரும் பின்வாங்கினாங்க. ஆனா ஒரே ஒரு அமைச்சர் மட்டும் துணிஞ்சு முன்னாடி வந்தார். ராஜாவை பார்த்தார். இப்படி போற பாதையெல்லாம் தோளால கம்பளம் விரிக்கிறதை விட ராஜாவான நீங்க தோளால ஒரு செருப்பு அணிஞ்சுக்கிட்டா எவ்வளவு சௌரியமா இருக்கும் அப்படின்னு சொன்னார். ராஜா யோசிச்சு பார்த்தார். இந்த அமைச்சர் சொல்றது சரியாத்தானே இருக்கு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டார். போற பாதையெல்லாம் தோளால கம்பளம் விரிக்கணும்னா அதுக்கு எவ்வளவு செலவாகும், அது எவ்வளவு மெனக்கெட்ட வேலை. அதனால இந்த அமைச்சர் சொல்றதுல நியாயம் இருக்கத்தான் செய்யுது அப்படிங்கிறத அந்த ராஜா புரிஞ்சுக்கிட்டார். நல்ல வேளையா அந்த ராஜா அமைச்சர் சொல்றத புரிஞ்சுக்க கூடியவரா இருந்தார். ஒருவேளை அந்த ராஜா அகங்காரத்தோட இந்த அமைச்சர் என்ன சொல்றது, அதை நான் என்ன புரிஞ்சுக்கிறது அப்படின்னு நினைச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? உலகத்தை தான் மாத்துற மாதிரி ஆயிருக்கும். தேவையில்லாத தொல்லை இந்த உலகத்துக்கு வந்திருக்கும்.
ஆனா இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா உலகத்தை மாத்துறதை விட ராஜா அவரை மாத்திக்கிறது தான் சிறப்பா இருக்கும் இல்லையா? சில நேரங்கள்ல இப்படித்தான் உலகத்தை மாத்துறதை விட உங்களை மாத்திக்கிட்டா அது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுதான் ரொம்ப சரியாவும் இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது மாதிரி பயனுள்ள கதைகளுக்கு நீங்க தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.